மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை போதைப் பொருள் பயன்படுத்தியதாக கைது பண்ணி அவரை விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணையில நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் ஏன் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானாரு, எப்படி அடிமையானார் அப்படிங்கிறத பத்தி போலீஸ் அதிகாரிகளுடைய விசாரணையில அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அதை பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஜூன் இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் உள்ள நுங்கம்பாக்கம் போலீஸ் அதிகாரிகளால ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. இவரை என்ன ரீசனுக்காக கைது செய்யறாங்கன்னா, இவர் வந்து கொக்கைன் என்று சொல்லக்கூடிய ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில், அந்த ஒரு புகாரின் அடிப்படையில் இந்த சென்னையில் உள்ள நுங்கம்பாக்கம் போலீஸ் அதிகாரிகள் இந்த நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணா மட்டும் போதுமா? ஸோ அதை வந்து ப்ரூவ் பண்ண முடியல. இவர் வந்து கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காரு, இவர் வந்து போதைப் பொருளை ப பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய வீட்டை வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் கொக்கைன் போதைப் பொருட்கள் கிடைச்சிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு இதன் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு வந்து சென்னையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை பண்ணியிருக்காங்க. இவர் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு பரிசோதனை. அந்த ஒரு பரிசோதனையிலும் இவருக்கு வந்து ட்ரூன்னு வந்திருக்குது. போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது ரிப்போர்ட்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இவரை வந்து உடனடியாக என்னென்ன செய்கிறாங்க, ஜட்ஜு கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அப்போ ஜட்ஜு என்னதான் சொல்லிடுறாரு, சரி ஸ்ரீகாந்த் அவர்களை காவல் அதிகாரிகளோட விசாரணைக்காக நான் பதினஞ்சு நாள் நான் வந்து இது பண்ணிடுறேன், ரிமாண்ட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு ஜட்ஜ் அவர்கள் சொல்லிடுறாங்க. அதன் பிறகு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை போலீஸ் அதிகாரிகள் விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ விசாரணைகள் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ விசாரணைகள் வந்து நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் தான் எப்படி இந்த கொக்கைன் என்கிற போதைப் பொருளுக்கு நான் அடிமையா இருக்கேன் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. இவர் சில திரைப்படங்கள்ல நடிக்கும் பொழுது அந்த திரைப்படத்துக்கு முழு சம்பளத்தை தரமாட்டாங்களாமா, பாதி சம்பளத்தை தான் தருவாங்களாமா. ஸோ மீதி சம்பளத்துக்கு என்ன செய்வாங்களாமா, இந்த போதைப் பொருளை வந்து கொடுப்பாங்களாமா. இவர் வந்து அந்த போதைப் பொருள் கொடுத்ததுக்கப்புறம் இவர் வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் என்னமோ ட்ரை பண்ணியிருக்காராமா. கிட்டத்தட்ட இது ஒரு நாலு டைம் நடந்திருக்குதாமா அந்த மாதிரி. ஸோ மூணு டைம் இவர் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நாலாவது தடவை இவர் ஒரு திரைப்படம் நடிக்கும் பொழுது இவரே வாய் விட்டு கேட்டாராமா, எனக்கு வந்து போதைப் பொருள் கொடுங்கன்னு சொல்லி இவரே வாய் விட்டு கேட்டுட்டு இருக்காராமா. ஸோ அந்த அளவுக்கு இவர் நடிக்கக்கூடிய படங்கள்ல பாதி சம்பளத்தை மட்டுமே கொடுத்துட்டு மீதி போதைப் பொருளை கொடுத்துருக்காங்களாமா. ஸோ அதனால இவர் வந்து அந்த போதைப் பொருளை வந்து பயன்படுத்தி பயன்படுத்தி இவர் வந்து அந்த போதைப் பொருளுக்கு அடிமையானதா வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய இந்த ஒரு வழக்குல இன்னும் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நடிகர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் சில நடிகர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு நடிகை ஒருத்தங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த தகவல் எல்லாமே நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை விசாரிக்கும் பொழுது அவர் வந்து சொன்ன தகவல்கள் தானாமா. அது மட்டும் இல்லாமல் அவர் செஞ்ச தப்பு அவரே ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால தகவல்லாம் வெளியாகி இருக்குது. சரி மக்களே, நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் செஞ்ச இந்த ஒரு காரியத்தை பத்தினா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.